வர்றாங்க. எத்தனையோ பேரோட சொத்துகள் வந்து இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கு. பாடசாலைகளை வந்து குறிவைத்து ஒரு இடத்துல வந்து 3 கார், அவருக்கு ஒரு கடை இருந்தது, நல்ல ஒரு வசதியான வீடு. வருடங்களாக சிறைச்சாலையில் சிறை வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது வந்து தெற்குல வந்து அதிகமாக இருந்தாலும், தெற்குல வந்து ஒரு பழக்கப்பட்ட விடயமாக இருந்தாலும் வந்து அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புதுமையான ஒரு புது வகையான காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறத மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து ஒரு புது வகையான காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளாக சொல்லியிருந்தேன், டூரிஸ்ட் வீடியோக்கள் மற்றது மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்களாக வந்து பதிவிடுவேன் என்று சொல்லி. அதே போல தான் இதுவும் ஒரு புதுவிதமான ஒரு காணொலி உண்டு, ஒரு மக்களுக்கு சமூகத்துக்கு வந்து ஒரு பிரியோசனம் உள்ள காணொலி உண்டு. இந்த காணொலியை வந்து கட்டாயம் மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய சமூகத்துக்கும் வந்து இந்த காணொலி வந்து ஒரு பிரியோசனமானதாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, இந்த காணொலிக்கு புதிதாக யாராவது வந்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்குள்ள போகலாம். இன்றைய தினம் காணொலிக்குள்ள வந்து நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்று சொன்னால், இன்றைய சந்ததியினர் மற்றும் இளம் சமுதாயத்துக்கு வந்து இந்த போதை பொருள் என்பது வந்து பரவி போயுள்ளது. அதாவது இப்பொழுது சிறியோர் முதல் பெரியோர் வரை ஒரு சில நபர்களால் வந்து போதைப் பொருள் வந்து விற்கப்படுகின்றது. அது வந்து தெற்குல வந்து அதிகமாக இருந்தாலும், தெற்குல வந்து ஒரு பழக்கப்பட்ட விடயமாக இருந்தாலும் வந்து வடக்கு கிழக்கு என்பது வந்து ஒரு புதிதான விடயம் வந்து போதைப் பொருள் என்றது வந்து ஒரு புதிதான விடயம் வந்து இந்த தமிழ் இளைஞர்களுக்கும் வந்து இந்த புதுவார்களுக்கும் சரி. அந்த போதைப் பொருள் வந்து எப்படி வருது, அது வந்து யாருக்கு வந்து டார்கெட் பண்ணுறாங்க, அதை யார் வந்து விற்கிறது என்று சொல்லி இந்த காணொலியில் வந்து முழு விவரம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இந்த காணொலி வந்து சில நேரங்களில் வந்து உங்களுக்கு ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்கலாம். இந்த காணொலியை மறக்காம முழு வீடியோவும் ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா போதைப் பொருள் என்பது வந்து இந்த வடக்கு கிழக்குகள் வந்து பரவி போயிருக்கிறது. அதாவது இந்த தமிழ் இளைஞர்கள் தமிழ் சமுதாயத்துக்கு வந்து இந்த போதைப் பொருளை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து வேறு எங்கேயும் இருந்து ஒரு ஆள் வரையில்லை. அதாவது தெற்குல இருந்து ஒருவர் வந்து இதை கொண்டு வந்து இந்த ஆண்டு சொல்லி கொடுக்கல. அதாவது எங்களுடைய சமுதாயத்தினர் தான் பணத்துக்காகவும் அவருடைய வசதிக்காகவும் வந்து எங்களுடைய சமுதாயத்தில் உள்ள ஒரு சிலர் வந்து இந்த போதைப் பொருள் என்பதை வந்து எல்லாருக்குமே வந்து விற்பனை செய்கிறார்கள். இந்த போதைப் பொருள் வந்து எப்படி வந்து விற்க துவங்குறாங்க, அதாவது பாடசாலை மாணவர்களிலிருந்து சாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு இளைஞன் வரைக்கும் இந்த போதைப் பொருளை வந்து விற்பனை செய்கிறாங்க. பாடசாலைகளில் வந்து போதைப் பொருள் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால், இந்த பொயில, மற்றது பாக்கு, நிஜாம் பாக்கு, மற்றது மாவா என்ற ஒரு அடிப்படை விஷயங்கள்லேருந்து தான் பாடசாலைகள்ல இருந்து வந்து இந்த போதைப் பொருள் வந்து ஆரம்பமாகுது. பாடசாலைகளை வந்து குறிவைத்து ஒரு சில கும்பல்கள் வந்து இந்த போதைப் பொருளை வந்து விற்பனை செய்ய முயல்கிறார்கள். அண்மையில கூட யாழ்ப்பாணத்துல ஒரு பாடசாலை முன்பாக போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட முயன்ற நபர்களை வந்து கைது செய்திருந்தார்கள். அந்த நியூஸை வந்து நீங்க எல்லாத்தையும் பார்த்திருப்பீர்கள். போதைப் பொருட்கள் வந்து உபயோகப்படும், அதாவது வந்து போதை வந்து என்று சொல்லி இவங்க போதைப் பொருள்னு சொல்லி விற்கிறது வந்து ஒன்று டேப்லெட், இன்னும் ஒன்று கஞ்சா, மூன்றாவது வந்து ஐஸ் போதைப் பொருள். அதாவது இது மூணுலேயும் வந்து மிக கொடூரமான போதைப் பொருள் வந்து ஐஸ் போதைப் பொருள், மற்றது ஹெரோயின். இந்த நான்கும் வந்து மக்களையும் பாடசாலை மாணவர்களையும் வந்து இளம் சமுதாயத்தையும் வந்து டார்கெட் பண்ணி விற்பனை செய்யப்படுகின்ற நான்கு வகையான போதைப் பொருள் வந்து. அதுலேயும் வந்து இந்த கஞ்சான்றது சொல்றது வந்து பாடசாலை மாணவர்களை வந்து பெருசாக அவங்க வந்து டார்கெட் பண்றதில்லை. ஏன்னு சொன்னால் அது வந்து மணக்கும், மற்றது அதுக்கு வந்து அது வந்து அடிக்கும் போது புகைகள் வந்து எழும்பும், அப்போ பாடசாலையில வந்து யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க என்று சொல்லி அந்த கஞ்சா என்பது வந்து பெரிதாக வந்து பாடசாலைகள் மாணவர்களை வந்து டார்கெட் பண்றது. இப்போ நான் பாடசாலையை மட்டும் இது சொல்லல, டியூஷன்ஸ், மற்ற படிக்க போகிற இடங்கள், விளையாட போகிற இடங்கள், அதாவது இளைஞர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ வந்து அந்த இடங்களை வந்து டார்கெட் பண்ணி இவங்க சேல்ஸ் பண்ற ஒரு விஷயம்தான் இந்த நான் சொன்ன நாலு விஷயமும். இதை விட வேற வேறு போதைப் பொருட்களும் வந்து இருக்குது. ஆனா இந்த நாலும் தான் வந்து ஒரு பிரதானமாக விற்பனை செய்யப்படுகின்ற போதைப் பொருட்கள், அதாவது இளம் சமுதாயத்தினரை வந்து டார்கெட் பண்ண. அதாவது நான் முன்னர் குறிப்பிட்ட இந்த நான்கு வகையான போதைப் பொருட்கள் வந்து பாடசாலை மாணவர்களுக்கும் வந்து இந்த இளம் சமுதாயத்துக்கும் வந்து டார்கெட் பண்ணி வந்து அதை சேல்ஸ் பண்றாங்க. இப்ப இதுல வந்து கஞ்சா எனப்படும் போதை வந்து எல்லாருக்கும் வந்து விற்பனை செய்யப்படுவதில்லை. அது வந்து ஒரு சில நபர்கள் மட்டும்தான் பாவிக்கிறாங்க. அப்ப இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. இவங்க வந்து வீட்டுக்கு போகணும். அதாவது காலையில 8 மணிக்கு ஸ்கூல் போனா அங்கால 2 மணிக்கோ 3 மணிக்கோ 4 சில நேரம் பின்னரும் கிளாஸ் நடக்கும். கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு 5 மணிக்குள்ள வீட்டை போகணும். அப்ப இந்த வீட்டை போற டைமுக்குள்ள வந்து இவங்களுக்கு வந்து இந்த கஞ்சாவோ இல்லாட்டி வேறு எதுவும் ஒரு போதைப் பொருளோ கொடுக்க இயலாது. அப்ப இந்த போதைப் பொருள் விற்பனை செய்யற நபர்கள் வந்து எப்பகையான ஒரு போதைப் பொருளை வந்து இந்த பாடசாலை மாணவர்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு முயல்றாங்கன்னு சொன்னா ஐஸ் போதைப் பொருள், மற்றது ஹெரோயின், மற்றது டேப்லெட், அதாவது இந்த மூன்றையும் தான் டார்கெட் பண்றாங்க. மற்றது மாவா. அதாவது வடிவா தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப ஒரு ஐஸ் போதைப் பொருளின் தன்மை எப்படி இருக்கும் என்று சொன்னால் பசி வராது. எப்ப பார்த்தாலும் உடம்புல வந்து ஒரு வேர்வை வந்து ஊத்தி கொண்டிருக்கும். அதாவது ஒரு ஐஸ் போதைப் பொருள் வந்து பாவித்த நபரின் உடல்நிலை வந்து எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் வந்து ஒரே வேர்வையா இருக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒருக்கா உடல் வந்து வேர்வை வந்து போய் கொண்டிருக்கும். அந்த வியர்வை வந்து ஒரு வித்தியாசமான மணமா இருக்கும். மற்றபடி அவர் கத்துறதோ குளறதோ வந்து ஒன்றுமே இல்லை. அதை வந்து காட்டி கொடுக்காது. ஐஸ் போதைப் பொருள் வந்து இலகுல வந்து இந்த சாராயம், பியர் போன்றது மாதிரி காட்டி கொடுக்காது, இந்த கஞ்சா மாதிரி காட்டி கொடுக்காது. ஆனா அவருக்கு மட்டும்தான் தெரியும் தான் என்ன பாவச்சினான்னு சொல்லி. அப்ப நீங்கள் இப்படியான விஷயங்கள்ல வந்து இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவச்சிருக்கிற நபரை வந்து கண்டுபிடிக்கலாம். மிகவும் வந்து என்ன சொல்ற சுறுசுறுப்பா இருப்பினம். சுறுசுறுப்பா வந்து இப்ப மனிதர்கள் வந்து தன்மையே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பினம். சில பேர் சோம்பலா இருப்பினம், சில பேர் சுறுசுறுப்பா இருப்பினம். நான் சொல்றது வந்து வழக்கத்துக்கு மாறாக, அதாவது ஒரு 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 நாட்கள் இப்ப வளமையா அவங்களோட வீடுகள்ல வந்து அவங்க இருக்கிறத விட போதைப் பொருள், ஐஸ் போதைப் பொருள் பாவிக்கும் போது அவங்க வழக்கத்துக்கு மாறாக இனிப்புகள் அதிகமா சாப்பிடுவாங்க. அதாவது இந்த கேண்டோஸ், டொஃபி, சோடாக்கள், ஜூஸ், இனிப்பு வந்து அதிகமா உட்கொள்வார்கள். ஆனால் இந்த சாப்பாடு, சோறு, கறி, குழம்புகள் அதுகள் வந்து பெருசா உட்கொள்ள மாட்டார்கள். அது வந்து ஐஸ் போதை பொருள் வந்து எடுத்துக்கொண்டவங்க வந்து கூடுதலாக வந்து இந்த இனிப்பு வகைகளை தான் வந்து கூட வந்து உட்கொள்வாங்க. அப்ப அதுல வந்து நீங்க கண்டுபிடித்து கொள்ளலாம். மற்றது நித்திரை கொள்ள மாட்டாங்க. இப்ப அந்த ஐஸ் போதை பொருளின் தாக்கம் வந்து, அதாவது அதுல வீரியம் வந்து குறையும் வரைக்கும் அவங்க வந்து ஒரு நித்திரை என்பது வந்து அவங்களுக்கு குறைவா தான் இருக்கும். நித்திரை குறைவுன்னு சொல்லி நித்திரையே கொள்ள மாட்டாங்க. இப்ப ஐஸ் போதை பொருள் வந்து அவர் உட்கொண்டால் நாளை மறுகாலை, அதாவது நாளைய தினம், இப்ப இன்றைக்கு உட்கொண்டால் நாளைய தினம் காலை ஒரு 11 மணியோ 12 மணியோ நாளைய தினம் முடியும் வரைக்குமே அவங்களுக்கு வந்து நித்திரைன்றது வந்து இருக்காது. கூட வந்து இந்த இனிப்பு போன்ற பதார்த்தங்களை தான் எடுத்துக்கொள்வார்கள். பெருசா பசிக்காத அவங்களுக்கு பசி இல்லாத தன்மையாவே காட்டிக்கொள்வார்கள். அப்படியானவங்களை வந்து இலகுவாக கண்டுபிடிக்கலாம். நீங்க இப்படி ஒரு நபர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இலகுவாக கண்டுபிடிக்கலாம். கூட வந்து இனிப்பு தான் கேட்கும் அவங்களுக்கு, வேற ஒன்றுமே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இனிப்பு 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 மட்டும்தான், தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அதுவும் சோடா, இனிப்பு வகையான சோடாக்களை மட்டும்தான் உட்கொள்வார்கள் இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவித்தாக்கள். அதே மாதிரி இந்த டெப்லெட் இருக்கு. டெப்லெட் வந்து எப்படி என்று சொன்னால் அதை வந்து எடுத்துக்கொண்டால் அடிக்கடி பசிக்கும். அதாவது இப்போ மதியம் ஒருக்கா சாப்பிட்டோம்னு சொன்னால் திரும்ப ஒரு 2 நிமிஷத்தால் திரும்ப சாப்பிடுவோம். அதாவது கணக்க சாப்பிடுவாங்க, வழக்கத்துக்கு மாறாக நிறைய சாப்பிடுவாங்க. மற்றொரு சோம்பல் தன்மை ஒன்று காணப்படும். இப்போ உங்களை வீடுகளில் வந்து ஒரு டெப்லெட் பாவிச்ச ஒரு நபர் இருந்தாருன்னு சொன்னால், இல்லாட்டி நீங்கள் எங்கேயாவது அதை பார்க்கக்குள்ள டெப்லெட் பாவிக்கிற ஒரு நபர் இருந்தால் அவர் வந்து வழக்கத்துக்கு மாறாக ஒரு சோம்பல் தன்மை ஒன்று அவரில் காணப்படும். அதாவது ஒரு சோர்ந்து போயிருப்பார், ஒரு நித்திரை வரும் அவருக்கு. இப்போ பார்த்தாலும் இந்த கண்ணுகள் வந்து ஒரு டிம் அடிச்ச மாதிரி இருக்கு மாதிரி இருக்கு, ஒரு 2-3 நாள் நித்திரை கொள்ளாத ஆள் மாதிரி அவருக்கு நித்திரையில் வரும். அதாவது இந்த டெப்லெட் வந்து 2க்கு மேலே, அதாவது 1 போட்டால் பரவாயில்ல. அதாவது டெப்லெட்ல வந்து மில்லி கணக்குகள் இருக்கு, 150 மில்லி 250 மில்லின்னு சொல்லி. அப்போ இந்த டெப்லெட் வந்து 1க்கும் மேலே பாவிக்கிறார்கள் வந்து கட்டாயம் வந்து நித்திரைக்கு தான் போவாங்க. ஒரே நித்திரையா இருக்கும், அந்த சோம்பல் தன்மையா தூங்கி கொண்டிருப்பாங்க. அப்ப அப்படியான நபர்களை வந்து நீங்க இலகுல வந்து அறிந்து கொள்ளலாம். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்றது என்னத்துக்குன்னு சொன்னால், உங்களுடைய சமுதாயத்திலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரி, இந்த போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாகி கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து நீங்க என்ன சொல்றது ஒரு திருத்த பாருங்க. இல்லாட்டி அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு கொடுங்கள். இல்லாட்டி அவங்களுக்கு என்று சொல்லி நிறைய வெல்ஃபேர்ஸ் இருக்கு இலங்கையில, யாழ்ப்பாணத்துல வந்து நிறைய வெல்ஃபேர்ஸ் இருக்கு. அதாவது போதைப் பொருளிலிருந்து மீளுவதற்கான நிறைய நிறுவனங்கள் வந்திருக்கு, ஆர்கனைசேஷன். அவங்க வந்து அதுக்குரிய ஒரு என்ன சொல்றது ஒரு பயிற்சி ஒன்றை கொடுக்குறாங்க அதுல இருந்து மீளுவதற்கு. இன்றைக்கு நிறைய இளைஞர்கள், நிறைய நபர்கள் வந்து போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாகிட்டு அதுல இருந்து மீள முடியாமல் நிறைய கஷ்டப்படுறாங்க. எத்தனையோ பேரோட சொத்துகள் வந்து இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கு இந்த ஹெரோயினால. உதாரணத்துக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட 3 கார், எனக்கு தெரிந்த ஒரு நபர், அதாவது என்னுடைய பழக்கமான ஒருத்தர், பெரிய எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து 3 கார், அவருக்கு ஒரு கடை இருந்தது, நல்ல ஒரு வசதியான வீடு, மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி நல்ல சந்தோஷமா வாழ்ந்த ஒருவர். அவருக்கு அவருடைய நபர் வந்து ஒரு நாள் கொடுக்குறார் வந்து இந்த ஹெரோயினை வந்து ஒரு அடிச்சுப்பாருன்னு சொல்லி. ஹெரோயின் வந்து கூடுதலா வந்து பேப்பர்ல வச்சு புகையா வந்து இழுப்பாங்க, இல்லாட்டி ஊசியில எடுத்து வந்து கையில ஏற்றுவாங்க. அப்ப அப்படியான நபர்களோட கையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நரம்பு நாளங்களுக்கிட்ட வந்து உங்களுக்கு தெரியும், அடிக்கடி ஊசி ஏத்தின அடையாளங்கள் வந்து இருக்கும். அப்ப அதை வச்சு நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். அப்ப அந்த இளைஞனுக்கு வந்து நல்ல வசதியான நல்லா உழைச்சி கொண்டிருந்தவன் அப்ப ஒரு நாள் கொண்டு போய் கொடுத்தார், இந்த ஹெரோயின் அடிச்சு பாருன்னு சொல்லி. அப்ப அவர் வந்து ஹெரோயின் அடிக்க வலிக்கிட்டார். அடுத்த நாள் அடிச்சார், அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள் அடிச்சார். அந்த அவர்கிட்ட ஃப்ரெண்ட் வந்து கொடுக்கும்போது சொல்றார், இது வந்து என்ன சொல்றது பெருசா அடிக்ட் ஆகாது, ஒரு கணி அடிச்சுப்பார், உன்னோட காசு இருக்கு தானே, இந்த வாங்கி அடிச்சுப்பாருன்னு சொல்லி. அப்ப நார்மலா ஒரு துண்டுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு துண்டு அடிச்சவர். அதுக்கு பிறகு அவரால் இருக்க இல்லாம போச்சு. அவருடைய சொத்து எல்லாத்தையும், அதாவது அவருடைய காசு எல்லாத்தையும் செலவழித்து ஹெரோயின் அடிக்க வலிக்கிட்டவர் இரவு பகலா. கடைசியில அவருக்கு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு 1 கிராம் ஹெரோயின் கூட அவருக்கு ஒரு நாளைக்கு காணாம போனது. அப்படி பத்த வலிக்கிட்டார். அதற்கு பிறகு அவருக்கு வந்து சிக்கன்றது வந்துட்டு, அதாவது வந்து ஹெரோயின் அடிச்சு அடிச்சு ஊசி மூலமா ஏற்றினா வந்து எங்களுடைய ரத்தத்தோட வந்து அது கலந்துடும். அதுக்கு பிறகு அந்த ரத்தத்தோட கலந்த ஹெரோயின் வந்து அந்த வீதங்கள் குறைய குறைய எங்களுக்கு வந்து சிக்காகும். அது இல்லாம இருக்க மாட்டாங்க, கையில வெட்டுவாங்க, கோபம் பெறும், அவங்களுக்கு நிறைய டென்ஷன் ஆகும், அது அடிக்காம இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு வழியில வந்து அதை அடிச்சே ஆவாங்க. அப்ப இவர் வந்து இவருடைய காசுகள் குடும்பத்துக்கும் காசுகளை கொடுக்காம ஹெரோயின் போதைப் பொருட்களை வந்து பாவித்து கடைசியில வந்து இவருடைய காசுகள் முடிந்த நிலைமையில இவருடைய 3 வாகனங்கள், கிட்டத்தட்ட 3 4 வாகனம் இருந்தது, வாகனங்களை வந்து அடகு வைத்து இவர் வந்து ஹெரோயின் பாவிக்க வலிக்கிட்டார். அதாவது இனி இல்லைன்னு ஒரு வசதியா இருந்தவர் யாழ்ப்பாணத்துல வந்து இன்றைக்கு அவர் வந்து தன்னுடைய வாகனங்களை வந்து அடகு வைத்து போதைப் பொருள் பாவித்து அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இவர் என்ன செய்ய வலிக்கிட்டாருன்னு சொன்னா ஒன்றுமே இல்லை, நடுத்தருக்கு வந்துட்டார். குடும்பமே விட்டு போயிட்டு அவரை விட்டு போன உடனே இவர் என்ன செய்ய வலிக்கிட்டார், ஹெரோயின் போதைப் பொருள் வந்து மற்றது ஐஸ் போதைப் பொருள் வந்து விற்க வலிக்கிட்டார். இப்படி மாத்தி மாத்தி வேண்டி விற்க வலிக்கிட்டு அதுகள் எடுத்து அடிக்க வலிக்கிட்டார். இன்றைக்கு வந்து அவர் ஐஸ் போதைப் பொருளோட பிடிப்பாட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-4 வருடங்களாக சிறைச்சாலையில் சிறை வாழ்க்கை வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ இதை வந்து நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய நண்பர்கள் சரி, இல்லாத உங்களுடைய உறவினர்கள் சரி, இல்லாட்டி யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த போதைப் பொருளை வந்து நீங்கள் ஒரு எடுத்து பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு, உங்கள்கிட்ட காசு இருக்கு, ஒரே ஒரு அடிச்சு பாருங்க சிக்காக்காதுன்னு சொல்லி ஒரே ஒருக்கா தான் தருவாங்க. ரெண்டாம் தரம் தருவாங்க, மூன்றாம் தரமும் தருவாங்க. அது தரும்போது உங்களுக்கு அது ஒரு இலவசமாக தான் பெறும். இலவசமாக வரக்குள்ள ஒரு கொஞ்ச நாள்ல அது அடிக்க அடிக்க உங்களுக்கு வந்து அது இல்லாம இருக்க இல்லாத மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு உங்களை வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாம போயிடும். அதாவது கடவுள் தான் உங்களை காப்பாற்ற வேண்டி வரும். தயவு செய்து பெற்றோர்கள் சரி, இந்த காணொலியை பார்க்குறவங்க சரி, இந்த சிறு பிள்ளைகள் இப்ப எல்லாம் வந்து இந்த போதைப் பொருள் வந்து விற்பனை செய்கிற ஆட்கள் வந்து பாடசாலை மாணவர்களையும் கல்வி பயில்ற ஆட்களையும் வந்து தான் மெயினாக வந்து டார்கெட் பண்றாங்க. அதாவது அவர்களுக்கு வந்து கொடுத்தாதான் அவங்களோட பிஸ்னஸ் நல்லா போகும். ஏன்னா இப்பவே பள்ளிக்கூடம் படிக்கிற 10ஆம் ஆண்டு படிக்கிற பொடியனுக்கு வந்து ஒரு போதைப் பொருளை வந்து பழக்கி விட்டா அவன் வளர்ந்து சிக்காகி அடிச்சு கொண்டு இருந்தா அவங்களுக்கு பிஸ்னஸ் ஒன்று ஓடும். அப்போ இப்படியான நபர்கள் வந்து இன்றைக்கு இளம் சமுதாயத்தை தான் வந்து டார்கெட் பண்றாங்க. ஸோ நீங்கள் வந்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பாடசாலை நேரம் முடிந்து வீட்டுக்கு வரும் நேரம், அவர் வந்த பிறகு அவருடைய இயல்புகள், அவர் யாரோட ஃபோன் காய்க்கிறீர், எப்படிப்பட்ட வசனங்கள் பேசுகிறாங்கன்னு சொல்லி இனிவரும் காலங்களில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுவேன் இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் வந்து. ஸோ மிகுந்த கவனமாக இருங்கள். இந்த போதைப் பொருள் என்பது வந்து ஒருக்கா பாவித்தால் வந்து அதுக்கு பிறகு அதை விடவே முடியாது. இன்றைக்கு பல வீடுகளுக்கு தெரியாம பல இளைஞர்கள் வந்து இன்றைக்கு போதைப் பொருளை வந்து அடிமையாகி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்றது, ஃபோன் அடை வச்சு, நகை அடை வச்சு, வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வந்து கொண்டு போய் வீட்டுக்கு தெரியாம அடைய வச்சு எத்தனையோ நபர்கள் வந்து இன்றைக்கு போதைப் பொருளை உட்கொள்றாங்க. அதாவது போதைப் பொருளை வந்து பாவிக்கிறாங்க. பாவித்து அவர்கள் கடைசியில் அதை பிடிபட்டு இன்றைக்கு சிறைச்சாலையிலும் கூட இருக்கிறாங்க. தயவு செய்து மக்களை புரிந்து கொள்ளுங்கள். போதைப் பொருள் என்பது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான பொருள். அது வந்து ஸ்டார்ட் பண்றது இந்த பொயில மாவா வெத்தில இந்த நிஜாம் பாக்குன்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு போதைகளையும் வந்து எடுத்துக்கொள்ள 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 அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய ஒரு ஆசை ஒன்று வரும். இப்பொழுது உங்கள் பிள்ளைகளும் சரி, உங்களுக்கு தெரிந்த நபர்களும் சரி, சிறு வயதிலே வந்து இந்த பொயில வெத்தில பாக்கு பேக்கெட் வந்து எதுவும் பாவிக்க வலிக்கிறான்னு சொன்னா இப்பயே அதை வந்து நிப்பாட்டுங்க. இப்ப அதை நிப்பாட்டாட்டி ஒரு கொஞ்ச வருஷமோ ஒரு கொஞ்ச காலம் கழித்தோ அதை விட ஒரு பெரிய போதை ஒன்றை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் அதை ட்ரை பண்ண கூடலாம். இது ஒரு சமூக விழிப்புணர்வுக்கான ஒரு காணொளி ஒன்று தான். இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் பயனுள்ள காணொளிகளை இனிவரும் காலங்களில் வந்து எனது யூடியூப் சேனல் வந்து உங்களால் பார்வையிட முடியும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜான்சன். பாய்.